அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. ராஜநிலை அமைக்கலாமா? பொதுவாகவே மனை வாங்கி புதிதாக வீடு கட்டும்போது நிலை அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். எல்லா வீட்லேயுமே அமைக்கணும். இது ஒரு வாடிக்கையான விஷயமாக இருந்தாலும் கூட அந்த ராஜநிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருடைய மக்கள் மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாகவும் அதற்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன அப்டேட் தான். உங்களுக்கு வாஸ்து டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தயவு செய்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், திரும்ப ரிப்ளை பண்ணுறேன். ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு எனக்கு வந்து டவுட் இருக்குது சார் அப்படின்னா அது வந்து அது சாத்தியமான ஆகுமா அப்படின்னா இல்லை. இருந்தாலும் ஒரு சில கேள்விகளுக்கு வந்து ஃபோன் நம்பர் கொடுத்த உடனே டைரெக்டாக ஃபோன் பண்ணுறீங்க, அது வந்து ஒரு அந்த டவுட்டு வந்து உங்களுக்கு வந்து கிளியரன்ஸ் ஆகுமா அப்படின்னா ஆகாது. தயவுசெய்து இதை புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு வாஸ்து நபரை அழைத்து ஜஸ்ட் ஃபார் ஒரு 50 லட்சம் 1 கோடி ரூபா கோடி கணக்கில் செலவு பண்ணி ஒரு வீடு கட்டுறீங்க. ஏன் அந்த வாஸ்து நிபுணருக்கு 1% தொகையை கொடுத்தா என்ன? ஒரு சின்ன செலவு பண்ணுறது வந்து தவறு இல்லை அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. சரி, இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான். அப்போது ராஜநிலை, ஒரு வீடு கட்டும்போது அந்த ராஜநிலைன்னு சொல்கிறாங்களே, அதை அமைக்கலாமா அமைக்கக்கூடாதா அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ராஜநிலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அமைச்சுக்கலாம், அது தவறே கிடையாது. ஆனால் நிலை அப்படிங்கிறது வந்து ஒரு கதவை அடைக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்றே ஒன்று தான். அந்த கதவு வந்து அந்த இடத்துல அந்த மரத்தை வந்து அந்த கதவை தாங்கக்கூடிய ஒரு ஃப்ரேம் பேர் தான் நிலை. ஆனால் அந்த ஃப்ரேமுக்கு நீங்கள் எண்ணற்ற செலவு செய்யணுமா அப்படிங்கிறத கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். ராஜநிலை வைத்தாதான் ஒரு வீடு வந்து ராஜாக்கள் போல வாழ்வாங்க அப்படின்னா அது நிச்சயமான உண்மை இல்லை. அதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. யாராவது உங்ககிட்ட ராஜநிலை வைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஏன்னு கேளுங்க, அவ்வளவுதான். ராஜநிலை வச்சா என்ன நடக்கும்? அதாவது நிறைய ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும், நிறைய வந்து தலைவர் வந்து ராஜா போல இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் உண்மை கிடையாது. ஒரு வீட்டினுடைய நிலையை வந்து, அதாவது அந்த கதவு இப்போ அடைக்க போகிறோம், அந்த கதவை தாங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பேர் தான் நிலை. அந்த நிலையை நீங்கள் கொஞ்சம் குவாலிட்டியான முறையில் நல்ல முறையில் அதை அமைச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
கீழே வந்து அந்த பாதத்தோடு சேர்ந்து அமைங்க. அந்த ஸ்கொயர் ஆர் ரெக்டாங்கிள் அப்படிங்கிறது அந்த வாசலுக்கும் பொருந்தும். அப்போது நீங்கள் அந்த நிலையும் வந்து அந்த அடியில் பாதத்தோடு சேர்த்து அமைக்கிறது வந்து மிகச்சால சிறந்தது. அதற்காக ராஜநிலை அமைத்தால்தான் வந்து அந்த வீடு சிறப்பாக இருக்கும். நிறைய வீடுகளில் நிலைய கதவை வந்து எடுத்துட்டு நிலைக்காலை உடைச்சி மறுபடியும் ராஜநிலை அமைக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து ஒரு வேஸ்டான செலவு. அதுக்கு நீங்கள் ஒரு 4 பேருக்கு உதவி பண்ணால் கூட, நல்ல விஷயம் பண்ணதுக்கு உதவி பண்ணால் கூட அது வந்து உங்களை மென்மேலும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும். வாழ்க்கையில் நிறைய புரிஞ்சுக்கணும், நிறைய யதார்த்தமான விஷயங்களை நோக்கி நகரணும். ஒரே ஒரு விஷயம் சொன்ன உடனே அதை நோக்கியே பயணம் செய்யாமல் கொஞ்சம் மாற்றி யோசிங்க. ஏன் எதற்காக அப்படிங்கிறத கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். அதனால் venus vastu பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செய்து வீடு கட்ட போகிறீங்க, ராஜ நிலைக்காக ஒரு மரத்தையே வந்து காலி பண்ணுறீங்க. கிட்டத்தட்ட அந்த நிலைக்காக மட்டுமே ஒரு 2 மரங்கள் வந்து நம்ம லைஃப்பில் காலி பண்ணுறோம் அப்படிங்கிறத மட்டும் முழுமையாக புரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய பேரே வந்து நான் வந்து எப்போதுமே வந்து நிறைய உட்டை வந்து பயன்படுத்தாதீங்க. உட்டன் அப்படிங்கிறது மரம். ஒரு வீட்டுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே அந்த மரத்தை தொடுறோம், செங்கல் மணல் இயற்கையை அழித்து தான் ஒரு வீடு கட்டுறோம். இதற்கான பாதிப்பையே நம்ம வந்து நிறைய நாட்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியிருக்கு. அப்போது நம்ம வந்து மென்மேலும் வந்து தவறுகளுக்குள்ளே போகக்கூடாது. அப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா இந்த ராஜநிலைக்காக தயவு செய்து டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ராஜநிலை வைத்தால்தான் உங்களுக்கு யோகம் அமோகம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா தயவு செய்து நம்பாதீங்க. இது என்னுடைய கருத்து தான். யாருடைய நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா தயவு செய்து இதை புரிஞ்சுக்கோங்க. வீடு என்பது நாம் வசிக்கக்கூடிய ஒரு இருப்பிடமே தவிர நாம் வந்து அதற்காக இயற்கைக்கு புறம்பான சில விஷயங்களை பண்ணால் அந்த வசிக்கக்கூடிய ஒரு தகுதியும் திறமையும் கூட நம்மகிட்ட இல்லாமல் போயிடுது. அவ்வளவுதான். பணம் இருக்குங்கிறதுக்காக என்ன வேணாலும் செலவு பண்ணலாம், நம்ம எப்படி வேணாலும் வீடு கட்டலாம் அப்படிங்கிறத விட்டுட்டு எது தேவை, நம்ம வீடு இப்படி தான் இருக்கணும், இதுதான் டிசைன் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள். அதில் எண்ணற்ற செலவுகளை வந்து உண்டு பண்ணாதீங்க. இயற்கைக்கு புறம்பாக நிறைய விஷயங்களை தயவு செய்து பண்ணாதீங்க. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.